அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு மாலை வணக்கம். அரசியல் என்பது இன்றியமையாத ஒன்று நம் வாழ்க்கையில. எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம். காலையில எந்திரிச்சு பயன்படுத்துற பற்பசையிலிருந்து நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கிற காருவா மிட்டாயிலிருந்து எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துகிறோம். ஆனால் அந்த வரியினை பெறுகின்ற இந்த அரசு திருப்பி மக்களுக்கு என்னவாக அதை தருது அப்படிங்கிற இந்த கேள்வியை நம்ம யாருமே எழுப்புறதில்லை. ஏன் எழுப்புறதில்ல? ஏன்னா நம்மளுக்கு அதை பத்தின கவலையோ சிந்தனையோ எதுவுமே இல்லை. ஆனா இவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் வரும்போது, வாக்குக்கு வரும்போது, அவர்கள் சொல்லும் போது, அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை கேட்டு நாம் என்னமோ அவர்கள் ஒரு பெரிய மனித புனிதர்கள் மாதிரி, அவங்க தான் இந்த நாட்டை காக்க வந்த தேவர்கள் மாதிரி அவங்களுக்கு கூனி குறுங்கி கும்பிடு போட்டு அவங்கள வர வைக்கிறதே நம்மளுடைய வழக்கமாக இன்று மாற்றி வைத்திருக்கிறோம். அப்படித்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் இருக்கு. ஆனா அரசியல் என்பது இன்னைக்கு இந்த தேர்தல் முறை என்பது பதினேழாம் நூற்றாண்டு தொட்டு இருக்கு. ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரண கதையை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பட்டிமன்றத்துல பார்த்தேன். அந்த பட்டிமன்றத்தின் நடுவராக ஐயா லியோ லியோனி அவர்கள் இருந்தார். ஒருவர் ஒரு இரண்டு கூட்டம், அதாவது ஒரு சின்ன குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கு. தெருவுல வந்து ஒரு பத்து பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. பக்கத்துலயே விளையாட்டு மைதானம் இருக்கு. மைதானத்துல ஒரே ஒரு பையன் மட்டும் அவனோட பந்தை வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கான். அங்கேருந்து வருது ஒரு லாரி உந்துருளி. அங்கேருந்து வரும்போது அதுக்கு பிரேக் இல்லை, பிரேக் டவுன் ஆயிடுச்சு. பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னொடனே அவன் எப்படியாவது அந்த வண்டியை நிப்பாட்டணும். ஒண்ணு அந்த மைதானத்துக்குள்ள விட்டு வண்டியை நிப்பாட்டணும், இல்லை அப்படின்னா அந்த சாலையில பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க, நிக்க முடியாது, அதை இடிச்சு போகணும். அப்படி இருக்கும்போது இவன் எங்க எந்த பக்கம் சரியா அந்த வண்டியை செலுத்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம எல்லாரும் நினைப்போம், அந்த பத்து பிள்ளைங்களை சாவடிக்கிறதுக்கு பதிலா அந்த ஒருத்தவனை சாவடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுதான் அங்க இல்லை. விதிகளை சரியாக பின்பற்றி அதை ஒழுக்கமா விளையாட்டு மைதானத்துக்குள்ள ஒரே ஒரு குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தை வந்து விதிமுறையை பின்பற்றி விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஆனா தெருவுல தெருவுல பத்து குழந்தைங்க விளையாண்டுட்டு இருந்துச்சு. இப்படிதான் இன்னைக்கு இந்த அரசியல் சூழல் இருக்கு. நாம ஒழுக்கமா வரி செலுத்தி இந்த நாட்டினுடைய விதிகளை பின்பற்றி, இந்த அரசியல் சாசனம் நமக்கு என்ன சொல்லுதோ அதை பின்பற்றி வாக்குனா வாக்கு செலுத்தி ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நாம நேர்மையான மக்களாக இன்னைக்கு இருக்கிறோம். ஆனால் அந்த பத்து பேரை சாலையில விளையாண்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அப்படித்தான் நீங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். மக்களை வந்து துச்சமா கருதி இன்னைக்கு எந்த விதிமுறையும் பின்பற்றாம தேர்தலுக்கு தேர்தல் வாக்கு வேட்டைகளை ஆடி வெற்றி பெற்று அவங்களுடைய முடியை சூடிக்கொண்டு அந்த அரியணையை அமர்ந்து அரியணையில் அமர்ந்து கொண்டு அவங்களுக்கான வேலையை மட்டும், அவங்களுடைய இருப்பை மட்டும் தக்க வைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் இன்னைக்கு நாட்டினுடைய நிலைமை போய்கிட்டு இருக்கு. நாம யாருமே அதை பத்தி கவலைப்படுறதில்லை. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு. யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா, இந்த தெருக்கள்ல, இந்த வீதிகள்ல, கடை சாலை சாலைகள்ல கடை வச்சிருக்க யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா, நான் மன நிம்மதியா மன நிறைவா நான் வீட்டுல தூங்குறேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த காலத்துல எல்லாம் மன்னராட்சி காலத்துல கூட பண்டம் படி பரிமாற்றம் செய்து மனநிறைவோடு நிம்மதியா வாழ்ந்துட்டு போனாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கோ என்ன தேவையோ அதை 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 வைத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு தேவைக்கு மீறிய ஆசைகளை தூண்டி விட்டு இருக்க அளவுக்கான ஒரு சூழல் தான் இங்க இருக்கு. விளம்பரத்தை பார்த்தா அதுல ஒரு ஆசை ஏற்படுது, அதுல ஒரு தேவை ஏற்படுது. அதற்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய விளம்பரங்களும் அமையுது. அது என்ன அப்படின்னா அது வணிகம், அது அவர்கள் அவர்களுடைய வருமானத்துக்காக செய்யக்கூடிய விளம்பரம். ஆனா அதுக்கெல்லாம் ஈல்டாயிட்டு இருக்கிறது நம்ம நம்மள மாதிரியான மக்களா இருக்கும். அப்படி விழிப்புணர்வு அற்ற சமூகமா மாறிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேர்தல் வருது அப்படின்ன உடனே பெட்ரோல் விலையை குறைக்கிறாங்க, கேஸ் கேஸ் விலையை குறைக்கிறாங்க. நம்ம யாராவது நினைச்சு பார்த்ததுண்டா, ஏன் இவ்வளவு நாள் இவங்க இதை பத்தி யோசிச்சது இல்ல, ஏன் இதை குறைச்சது இல்ல, ஏன் கேஸையும் சிலிண்டரையும் இல்ல இந்த பெட்ரோலையும் ஜிஎஸ்டி வரைவுக்குள்ள கொண்டு வர்றது கிடையாது? ஏன் கொண்டு வர்றது கிடையாது? ஏன்னா ஜிஎஸ்டியோட கேப்பே அதிகபட்சமே இருபத்தி எட்டு சதவீதம். அதுக்குள்ளதான் நீங்க வந்து வரியை விதிக்கணும். ஆனா பெட்ரோலுக்கும் கேஸ் சிலிண்டருக்கும் கிடையாது. ஏன்னா அதை தாண்டி அவர்கள் கொள்ளையடிக்கிறாங்க, அதை தாண்டி அவர்கள் கொள்ளையடிக்கிறாங்க. இப்ப நான் சேப்பாக்கு வரணும் அப்படின்னா ஒரு நாலு ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் நான் வந்து பயணிக்கணும் அப்படின்னா என்ன ஆறு கிலோமீட்டர் தூரம் சுத்த வைக்கிறாங்க. ஒவ்வொரு சாலையும் சரியில்லை. அந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு யாரு காசு கொடுக்கறது? அந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு யாரு பெட்ரோல் ஊத்துறது? இதைத்தான் இந்த அரசாங்கம் செய்து நம்மள முட்டாள்களாக இன்னைக்கு ஆக்குது. சாலை சரியா இருந்துச்சுன்னா நாம ஏன் இவ்வளவு அவதிப்படணும்? சாலை சரியா இருந்துச்சுன்னா ஏன் இவ்வளவு விபத்துகள் ஏற்படுது? ஒரு குண்டு குழியுமா ஒரு சாலை இல்லாம எப்ப பார்த்தாலும் டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன். இந்த பிடபிள்யூடி என்ற இந்த மழைநீர் சேமிப்பு திட்டத்தை வந்து எல்லா ஆண்டுகளும் இந்த அரசாங்கம் செய்யும். என்னைக்காவது நிறைவு பெற்று இந்த சாலை சரியா இருக்குங்கிற மாதிரியான ஒரு தீர்வு நமக்கு என்னைக்காவது கிடைச்சிருக்கா? எப்போதும் சாலை சரியா இருக்காது. ஆனா நம்ம ஃபைன் மட்டும் கட்டணும். ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர்ல ஏதாவது நம்ம ஹெல்மெட் போடலன்னா இல்ல நம்ம ஏதாவது செய்யல அப்படி இல்ல செய்யல அப்படின்னா உடனே நிப்பாட்டி அங்க வந்து காவல்துறை வந்து நம்ம கிட்ட ஃபைன் வாங்கும். நம்ம திருப்பி கூட கேட்க முடியாது, சாலை சரியா இருக்கா ஐயா, இந்த சாலை சரியில்லாத காரணத்தினாலதான் இங்க ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு நம்ம திரும்பி கூட கேட்க முடியாது. அப்படியான ஒரு நடைமுறை தான் இங்கு இருக்கிறது. நாம யாருமே திருப்பி கேள்வி கேட்பதே இல்லை. அவர்கள் ஏதோ பெரிய மனித புனிதர்கள் மாதிரியும் அவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே செய்யறது மாதிரியும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச உரிமை கூட நாம் கிடைக்க பெறாமல் தான் இருக்கிறோம் என்பது உண்மை. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நமக்கான உரிமை நமக்கு கிடைச்சிடும்னு அர்த்தமா? இன்னைக்கு அரசியல் அதிகாரம் பெறாதனால, பெண்களுக்கான சம வாய்ப்பும் சம அதிகார உரிமையும் பெறாதனால தான் இன்னைக்கு நாம ஐயோ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வாவ் ஃபேக்டரா மாறி இருக்கு. வாவ், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, வாவ் பெண்களுக்கான ஒரு தனி திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. யாருடைய காசுல இருந்து தி-, அட்ட திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க? எல்லாம் நம்மளுடைய வரி பணத்துல இருந்து அறிவிச்சிருக்காங்க. அது அவர்கள் செய்வதற்காக வாவ் சொல்றது அளவுக்கு நம்மளை வச்சுக்க கூடாது. அது அவர்களுடைய கடமை. நாம ஏன் இந்த அரசியல் பிரதிநிதிகளை தேர்வு செய்யறோம்? ஏன்னா நமக்கான வேலைகளை அவர்கள் சரியாக செய்வார்கள் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யறோம். ஆனா அவர்கள் அதை செஞ்சுட்டாங்க, ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த அரசு நல்லா பண்ணிருச்சுப்பான்னு உடனே அவர்களுக்கு போய் மீண்டும் வாக்கு செலுத்தக்கூடிய அளவுல திருப்பியும் திருப்பியும் அவங்க கிட்டயே நம்ம கையேந்தும் நிலைமையில தான் நம்மளை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே, குறிப்பாக இந்த இந்திய ஒன்றத்தி ஒன்றியத்திலேயே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை அரசியல் அதிகாரத்துல கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியாக இருக்கு. அரசியல் அதிகாரம் பெற்றால் மட்டும்தான் பெண்கள் சுதந்திரமாக துணிச்சலாக துணிச்சலாக களமாட முடியும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மளுடைய பிரச்சனையை நம்மளாலதான் பேச முடியும். நம்மளோட இந்த சமூகத்தை எதிர்கொள்றதுக்கான துணிவு உண்மையாவே பெண்களுக்கு கிடைச்சிருச்சா? இல்ல, இன்னமும் கை நீட்டி வாங்கக்கூடிய அளவுல தான் நம்மளுக்கு வச்சிருக்காங்க. நாங்க நிறைய பெண் பட்டதாரிகளை வச்சிருக்கோம், நாங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கோம். ஆனா அதே மாதிரி சமத்துவமும் சமூக நீதியும் உண்மையிலேயே இன்னைக்கு இந்த சமூகத்துல இருக்கான்னு ஒவ்வொரு பெண்களும் நாமே கேள்வி கேட்டுக்கொள்ளணும். ஆண்களை போலவே நாமளும் ட்ரீட் பண்ணப்படுறோமா? நாமளும் அதே மாதிரி சரிசமமா நம்ம நம்மள எல்லாரும் ட்ரீட் பண்றாங்களா? இல்ல. ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரு ஆணுக்கு என்ன சம்பளம், ஒரு ஆணுக்கு என்ன தகுதியோ அதே தகுதி வாய்ந்த பெண்ணுக்கு அதே சம்பளம் கொடுக்கப்படுதா? இல்லையே. என்னதான் சட்டம் வந்தாலும் அது நடைமுறையிலே அது ஒரு இன்னும் கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இன்ன வரைக்கும் இருக்கு. அதை எதிர்த்து நாம போராடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அதற்காகத்தான் பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் அவசியம் என்று நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. இந்த அரசியல் அதிகார பகிர்வு இருந்தால் மட்டும்தான் நமக்கான உண்மையான விடுதலையும் உரிமைகளும் கிடைக்கும் என்பதை சரியாக உணர்ந்த கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. இன்னைக்கு அதை நாம எல்லாரும் பொருட்படுத்துறது இல்ல. பரவாயில்ல, ஆயிரம் கொடுத்துட்டாங்க, ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னு போய் வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமையில இருக்கும். இன்னைக்கு மக்களை ஒன்று திரட்டி அரசியல் படுத்தக்கூடிய நிலைமையில வேற எந்த கட்சியும் நீங்க பா-, பார்க்க முடியாது. அறுபது ஆண்டு காலம், எழுபது ஆண்டு காலம் இவர்களுடைய திராவிட சித்தாந்தத்துல, இவர்களுடைய திராவிட சித்தாந்தத்துல ஏதாவது ஒரு மூலை முடுக்குல யாராவது படிச்சுட்டாங்க, சாதிச்சுட்டாங்க அப்படின்னா பாத்தீங்களா திராவிடம் சாதிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒரு ஆனா பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல மூடப்படும். நிறைய பள்ளிக்கூடம் ஒவ்வொரு நாளைக்கு மூடப்படுது. பல நேரங்கள்ல பொது தேர்வுகள்ல தமிழ் பரீட்சைக்கு பள்ளிகள் வராம பதிவு செய்யப்பட்ட காலங்களும் இருந்திருக்கு. இப்போ கடந்த முறை தேர்தல்ல பெண் தமிழ் பரீட்சைக்கு பசங்க வரல, மாணவர்கள் வரல அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. தமிழ் பரீட்சைக்கு தேர்வு பெறாத பிள்ளைகள் அதிகம் என்ற செய்தியும் வந்திருக்கு. ஆனால் திராவிட திராவிட திருவாளர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் நாங்க தான் வந்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கோம், நாங்க தான் இத்தனை சாதை சாதனைக்கும் ஆளானவர்கள் கேட்பாங்க. இந்த சாதனைக்கும் நீங்களே அந்த பெயரை வச்சுக்கோங்க. இவ்வளவு பேரு இன்னைக்கு விழிப்புணர்வு அற்ற ஒரு சமூகம் இருக்குது, இன்னமும் ஒரு மந்தை கூட்டமாக மக்களை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா இந்த சாதனைக்கு காரணமானவர்களும் இந்த திராவிடர்கள் தான். அந்த சாதனைக்கான உரியவர்கள் நீங்கள் தான் அப்படிங்கறது அதையும் சேர்த்து நீங்களே அந்த பெருமையை வைத்துக் கொள்ளுங்கள் நான் சொல்றேன். இப்படி பெண்களை ஒரு துச்சமாக கருதி இன்னைக்கு வரைக்கும் மூன்று பெண்களை தவிர்த்து அவர்களுக்கு வேற வாய்ப்பே யாருக்குமே கிடைச்சது கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அதுக்கு குறைந்தபட்சம் வாரிசுகளாக இருக்கணும். அப்படியே பெண்கள் போட்டியிட்டாலும் அவர்களுடைய கட்சியில குறைந்தபட்சம் வாரிசுகளாக இருக்கணும். அப்போதான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அப்போதுதான் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்ல அப்படின்னா அதிகபட்சமா அவங்க உள்ளாட்சிகள்ல வந்து உள்ளாட்சி மன்றங்கள்ல வந்து பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துறோம்னு சொன்னோம் சொன்னாங்க அப்படின்னா அது வெறும் பெயரளவுல இருக்கும், வெறும் கையெழுத்துக்காக மட்டும்தான் இருக்கும். அவர்களுக்கான முழுமையான தனித்து தனித்துவம் அவர்களுக்கு இருந்தாலும் அதை காண்பிக்க முடியாது. ஒரு சுதந்திரம் இருக்காது. கணவன்மார்களோ இல்ல அவருடைய தந்தையாரோ இல்ல அவங்களுக்கு அவங்களுடைய உற்றார் உறவினர்களோ ஏதாவது ஒரு ஆண் மக்கள் தான் இருந்து சட்டங்கள் பிறக்கிறதுக்காகவும் இல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றக்கூடிய ஒரு ஜஸ்ட் ஒரு சிக்னேச்சருக்காக மட்டும்தான் பெண்களை வைத்திருக்கிறாங்க. அப்ப உண்மையான அரசியல் அதிகார பகிர்வு என்பது பெண்களுக்கு கிடைக்க பெறவே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, எல்லா ஊடகங்களையும் எல்லா செய்திகளையும் நாம் தமிழர் கட்சியின் பெண் வேட்பாளர்கள் பேசு பொருளாக ஆகி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு சிறந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்த கண்மணிகளாக எங்களுடைய தலைமை ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் seeman அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் இங்க யாரு நம்மளை பார்த்து கொஞ்சம் காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகிறத நானும் பாக்குறேன். பாமகலையும் ஐயா அவர்கள் வந்து அவங்களுடைய மனைவியை கூட்டு வந்து நிக்க வைக்கிறத பாக்குறோம். இந்த பக்கம் ஐயா சரத்குமார் அவர்கள் வந்து சின்ராஸ் அவர்கள் வந்து அவருடைய மனைவி அவர்களை கொண்டு வந்து நிக்க வைக்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஐயா சொல்லியிருக்கிறார், எப்படி வந்து தேவயானியை கலெக்டர் ஆகணுமோ அதே மாதிரி எம்பி ஆகுற வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, அதை பார்த்துருவோம். அவருக்கு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கு தான் நாம ஒரு தம்பி அங்க இறக்கியிருக்கோம். அண்ணனை மாதிரியே ஒரு மருத்துவரை அங்கேயும் இறக்கி இருக்கிறோம். இப்படி நாம வந்து அரசியல் உரிமைகளை பெற வேண்டும் என்றால் இவர்களை நம்பி நம்பி நின்று ஏமாந்தது போதும் என்ற விழிப்புணர்வு என்ற புரிதல் மக்கள் மத்தியில ஏற்படணும். மக்கள் மத்தியில இந்த புரிதல் ஏற்பட்டால் மட்டும்தான் நமக்கான உண்மையான விடுதலை. முதல்ல மாநில உரிமைகள் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுருச்சா? இவர் சொல்லுவாரு, அண்ணன் கூட சொன்னாங்க நேத்து, அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூல கேட்டாங்க, அதாவது சின்ன சுடல் சாரி சாரி சின்ன stalin இல்ல இல்ல உதயநிதி stalin அவர்கள் கிட்ட ஒரு இன்டர்வியூல கேக்குறாங்க, உங்களுடைய தனித்திறன்னா என்ன அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, நான் எதுகை மோனையிலலாம் பேசுவேன் அப்படின்னாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நேத்து நேத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க பாருங்க நானாவது செங்கலை காட்டினேன், இவர் பாருங்க பல்ல காட்டுறாரு அப்படின்னு. யாருக்காக செங்கலை காட்டுறீங்க? எங்களுக்கு எத்தனை முறை ஏமாத்துவீங்க? ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது நாங்க அப்போலோவை கொண்டு வருவோம், பாருங்க நாங்க செங்கலை காட்டிட்டோம், நாங்க நீட்டை நீக்குவோம், பாருங்க இதுக்காக நாங்க குரல் கொடுத்துட்டோம்னு இப்படியே வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து நீங்க எவ்வளவு ஆண்டு காலம் மக்களை ஏமாத்துவீங்க. நீட்டை உண்மையா நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியே ஆட்சிக்கு வந்தாலும் நீட்டை ஒழிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, கல்வி என்பது இன்னைக்கு பொது பட்டியல்ல இருக்கு. கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வந்தால் மட்டும்தான் நீட்டை முழுமையாக அகற்ற முடியும். நீட் என்பது ஒரு தகுதி தேர்வு. அந்த தகுதி தேர்வு எதுக்கு? இன்னைக்கு ஜீரோ மதிப்பெண்கள் இருந்தாலும் நீ அந்த தேர்வை எழுதுனா போதுங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வருது அப்படின்னா, இங்க ஒன்றிய அரசினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மத்த மொழிகளை திணிக்கணும். குறிப்பா ஹிந்தி மொழியை இன்னைக்கு திணிக்கணுங்கிறதுக்கான நோக்கம் தான். அதன் வழியாக இன்னைக்கு வந்து நீட்டை வந்து இன்னைக்கு திணிக்க பாக்குறாங்க. நீட்ல ஜீரோ மதிப்பெண் எடுத்தா கூட நீங்க வந்து ஜீரோ மதிப்பெண் எடுத்தாலும் நீங்க நீட் நீங்க நீட் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பல லட்சம் மாணவர்கள் எழுதக்கூடிய இந்த நீட்டுக்கு மாங்கு மாங்குன்னு படிக்கிறவங்களுக்கு நீங்க இது ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எக்ஸாமா வச்சீங்கன்னா எல்லாருக்கும் சமமான கல்வி வாய்ப்பு இங்க இருக்கா? எல்லாருக்கும் தரமான கல்வி இன்னைக்கு இங்க கிடைக்கப்படுதா? எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கல்வி அமைப்பும் கல்வி திட்டமும் இன்னைக்கு இருக்கா? இல்ல. சிபிஎஸ்சி பாடத்திட்டம் இல்ல இருக்கக்கூடிய வகுப்பு முறையோ இல்ல சப்ஜெக்ட்ஸோ இங்க கிடையாது. இங்க படிக்கிற ஸ்டேட் போர்டோ மெட்ரிக் போர்டோ படிக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடையாது. அதனால அவங்களுக்கு மருத்துவ கனவே இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு இது இருக்கா? இல்லையே. இந்த யாரா இருந்தாலும் மருத்துவர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதற்கான கடும் முயற்சி இருந்தது, அதற்கான ஆற்றல் இருந்தது அப்படின்னா அதை படிச்சு முடிச்சு அவர் மருத்துவர் ஆகிறதுக்கான தகுதியை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது தானே ஒரு மாநிலத்தின் கடமை. ஆனா இன்னைக்கு அந்த முறையே மாற்றி ஒன்றிய அரசின் கையில கல்வியினுடைய அமைப்பு இருக்கு, கல்வியினுடைய நிர்ணயம் இருக்கு அப்படின்னா அது நம்மளை பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கு. அப்ப நீட் நமக்கு வேண்டாம் அப்படின்னா முதல்ல கல்விக் கொள்கை நமக்கு மாநில பட்டியல்ல வரணும், பொது பட்டியல்ல இருந்து மாநில பட்டியலுக்கு வரணும். அதற்கே நம்ம பெரிய போராட்டமா போராட வேண்டியது இருக்கு. இவர் போய் வாக்குறுதி கொடுப்பாரு, இந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் வருது, நாங்க வந்துட்டோம் அப்படின்னா முதல் கையெழுத்தும்பாங்க. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு, அப்போதும் இவர்கள் இதுதான் சொன்னார்கள், நாங்கள் வந்தோம் என்றால் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம் என்று. யார் காதுல பூ சுத்துறீங்க? யார் காதுல பூ சுத்துறீங்க? எங்க மக்கள் எல்லாம் ஏமாளிகள் நினைக்கிறனாலதான் அவங்க இந்த மாதிரியான வெற்று வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க.
உங்களால பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொல்றீங்க. ஒரு ஒன்றிய அரசின் சட்டத்தை நீங்க எப்படி மாநில அரசு செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியும்? எனக்கு அது புரியவே இல்லை. இப்படி இவர்கள் நாம நம்புற மாதிரியான பொய்களை எடுத்து வீசுவாங்க. அதே மாதிரி நம்மளோட அடிப்படை விஷயங்களை எப்போதும் சரியா செய்து தர மாட்டாங்க. தொடர்ச்சியாக நமக்கான பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி தான் பாஜக அப்படிங்கிறது நம்மளுக்கு திட்டவட்டமா தெரிஞ்சிருது. அதன் ஒரு அங்கம் தான் இன்னைக்கு சிஏஏ எனப்படும் இந்த ஒரு புதிய சட்டம், அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிஏஏ யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பிற மதத்தை சார்ந்தவர்கள், ரிலீஜியஸ் பர்சிக்யூட்டட் அப்படிங்கிற அந்த நபர்களை மட்டும்தான் சாருன்னு சொல்றாங்க. அதாவது யாரெல்லாம் மத சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லப்படுறாங்களோ, அறிவிக்கப்படுறாங்களோ அந்த நாடுகள்ல அவர்களுக்கு இந்திய நாட்டுல வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்களாம். அவ்வளோ நல்லவங்களா, அவ்வளோ அவ்வளோ சிறப்பான ஆட்சியா பாஜகவின் ஆட்சி? இங்க எவ்வளவு மக்கள் எவ்வளவு பிரச்சனையில இருக்கிறோம். கொரோனாவின் அப்போ, கொரோனா காலகட்டத்தில் நம்ம சொந்த நாட்டு மக்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போக முடியாம போக முடியாம பல நூற்று கணக்கான கிலோமீட்டரை நடந்தே கடந்தார்கள். அவர்களுக்கு உண்ணுவதற்கு கூட உணவில்லை. அப்போது இங்க இருந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன குறிப்பிட்டார் தெரியுமா? எங்களுக்கு வெங்காயம் இல்லைன்னு சொன்னோன்னே நான் வெங்காயம் சாப்பிடுறது இல்லைன்னு சொன்னாங்க. வெங்காயம் சாப்பிடுறது இல்லைன்னு சொல்லுவாங்க, பூண்டு நாங்க சாப்பிடுறது இல்லைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் எதனுடைய சிந்தனையின் அடிப்படையில் வருது அப்படின்னா ஆரியர்களின் சிந்தனை அடிப்படையில். அவங்க தான் மற்றவங்களோட பொண்ணு எடுக்க மாட்டாங்க, சொந்தத்திலேயே பொண்ணு எடுத்து அங்கேயே குடும்பத்திலேயே பொண்ணு எடுத்து குடும்பத்திலேயே கல்யாணம் முடிச்சுக்கிருவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சட்டங்கள் சட்டங்கள் தானே கொண்டு வராங்க. யூ அங்க உத்தரகாண்ட்ல என்ன கொண்டு வந்திருக்காங்க? மாமா மகளை கல்யாணம் செய்ய முடியாது, தாய்மாமன் மகளை கல்யாணம் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான கொடுங்கோன்மையான திட்டங்கள், மக்களுக்கு எதிரான, மக்களுக்கு புறம்பான திட்டங்களை கொண்டு வருவதன் மூலியமாக ஒற்றை நாடு, ஒற்றை மயம், ஒற்றை மொழி எல்லாமே ஒற்றை மயமாக்குவதன் மூலியமாக நாட்டை பிரிவு பிளவுபடுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு செய்யுது. அப்போ நம்மளுடைய நாட்டினுடைய அம்சமே என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்த நாட்டுல நீங்க பிரிவினையை விதைப்பீர்கள் அப்படின்னா அதற்கு நாங்கெல்லாம் வாய் மூடிட்டு மௌனித்து சும்மா கடந்து போவோம் நினைச்சீங்களா? இவர்களை நம்பினால் ஒருபோதும் இந்த பிரிவினை சக்திகளை ஒழிக்க முடியாது. நீங்க யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இல்ல இங்க இருக்கக்கூடிய திகவினரோ யாராவது ஒருத்தவங்க நம்மளுடைய நாட்டின் விடுதலைக்காக போராடினாங்கன்னு சொல்ல முடியுமா? ஆனா இஸ்லாமியர்கள் போராடி இருக்கிறாங்க. ஐயா காகிதம் இல்ல காலம் தொட்டு நம்மளுக்காக போராடி இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுவாங்க? நம்மள நம்ம தேச துரோகிகள், நம்ம தேச விரோதிகள், நாம இன்னைக்கு வந்து இந்த மக்களுக்கு எதிராக வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக நின்னோம் அப்படின்னா நாம நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம தமிழ் மொழிக்காக பேசணும் அப்படின்னா இவர்கள் மொழி இனவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதற்கு சொல்றாங்க அப்படின்னா அடுத்தது ஒரு சமூகமே இவர்களை எதிர்க்க கூடாதுங்கிறத சட்டத்தின் வழியாக உருவாக்க நினைக்கிறார்கள். ஒவ்வொரு சட்டங்களும் அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. அப்படிதான் ஒரு நெருக்கமான ஒரு பின்னலை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை நாம இப்பவே எச்சரிச்சுக்கல, இப்பவே அவதானிச்சுக்கல அப்படின்னா நாம போகின்ற பாதை ரொம்ப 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 கேவலமா இருக்கும் அப்படிங்கறத தான் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வாழ்வதற்காக இல்ல நாளைக்கு எங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக இங்க முச்சந்தில நின்னு கத்தல, அடுத்து வரக்கூடிய தலைமுறை அத்துணை பேருக்கும் இந்த பூமி வாழத்தகுந்த பூமியாக மாற வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு படிச்ச பட்டதாரிகள் எல்லாம் வீதிக்கு வந்து வேட்பாளராக களம் கண்டு உங்களுக்காக நாங்க சமூக அக்கறையோட சமூக பணியில ஈடுபடுறோம்னு அவங்களுடைய சொந்த தொழிலையே துறந்து இன்னைக்கு உங்களுக்காக நம்மளுக்காக நிக்கிறாங்க. அப்போ உங்ககிட்ட நாங்க கேட்கறது எதுவுமே இல்லை. கட்சியை பார்த்து வாக்களிக்காதீர்கள், கட்சியை பார்த்து வாக்களிக்க வாக்களிக்காதீர்கள். வேட்பாளர்களை பாருங்க, அவங்க படிச்சவங்களா பண்பட்டவங்களா, அவங்களுக்கு பின்னாடி வேற ஏதாவது குற்ற பின்னணிகள் இருக்கா, இதற்கு முன்னாடி வேட்பாளராகவோ இதற்கு முன்னாடி ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவாவோ இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்காக என்ன செஞ்சிருக்காங்க குறைந்தபட்சம். அதுவும் நம்மளுடைய பணத்துல ஒரு எம்பிக்கு எம்பி லேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகை ஒதுக்கப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு ஐந்து கோடி வரைக்கும் அவங்களுக்காக ஒதுக்கப்படுது. அதிகபட்சமாக பதினேழுல இருந்து இருபத்தைந்து கோடி வரைக்கும் ஒரு எம்பினுடைய டேர்ம்ல ஒரு எம்பிக்காக அவங்களுக்கு ஒரு காசு ஒதுக்கப்படுது. அந்த காசை நம்மளுக்காக என்ன செலவு பண்ணிருக்காங்கன்னு யாராவது கேட்டதுண்டா? இன்னமும் ஸ்லம் டெபாசிட் ஸ்லம் டெபாசிட்ஸ் ஆகவே தான் இருக்கு. இன்னும் இந்த நெரிசல், இந்த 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 டிராபிக் ஜாம், இந்த சேப்பாக்கல அப்படின்னா டிராபிக் ஜாமாவே தான் இருக்கு. ஏன் அதெல்லாம் இன்னும் சரி செய்யப்படல? ஏன் நம்ம அதை பத்தி யாருமே கேள்வி கேட்டதில்லை? நகரங்கள் ஏன் இன்னைக்கு பிதுங்கி வழியுது? ஏன்னா கிராமப்புறங்கள்ல நம்மளுக்கான வேலை வாய்ப்புகளோ நமக்கான வசதிகளோ இன்னும் கிடைக்கப்படல. இங்கேயே மக்கள் குவிஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு பரவலான வளர்ச்சி இங்க இல்ல. பரவலான வளர்ச்சி எப்போது வரும்? நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வரும். ஏன்னா தலைநகரம் வெறும் சென்னையாக இருக்கும் இந்த திட்டத்தை மாற்றி நான்கு தலைநகரங்கள் உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு ஹோல்சமான கொள்கையை நாம் தமிழர் கட்சி கட்சியின் ஆட்சி வரைவுல அறிவிக்குது. அப்போ அதன் மூலியமா என்ன ஆகும்? அங்க அந்தந்த பகுதிகளில் என்னென்ன வளம் சார்ந்த மண் சார்ந்த மண் சார்ந்த தொழிற்சாலைகள் அவசியப்படுதோ அங்க அதை அமைத்து அதற்கு ஏற்ற வேலை வாய்ப்பை உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய படிச்ச பிள்ளைகளுக்கும் படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அமைக்கும் என்பதை எங்களுடைய ஆட்சி வரைவுல நாங்க குறிப்பிட்டிருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் பேஸ்டான ஒரு திட்டங்கள் இவர்கள் கிட்ட இருக்கா அப்படின்னா இல்ல. ஆனால் மாறி மாறி இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல, குறிப்பா இந்த ஐம்பது ஆண்டு திராவிட ஆட்சி காலத்துல அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாமே இந்நாள் வரைக்கும் ரிப்பீட்டடா இருக்கு. இந்நாள் வரைக்கும் ரிப்பீட்டடா இருக்கு. கச்சத்தீவு பிரச்சனை கச்சத்தீவு பிரச்சனையாவே கிடப்புல இருக்கு. இன்னும் காவிரி ஆற்று பிரச்சனை, காவிரி நதிநீர் பிரச்சனை, காவிரி நதிநீர் பிரச்சனையாகவே இருக்கு. காரணம் என்னன்னா அவங்களுக்கு நோக்கம் கிடையாது. அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்க நினைக்கல. இங்க அவர்கள் எப்படி கொள்ளையடிப்பது அப்படிங்கிறதுக்கான எல்லா திட்டங்கள் திட்டங்களையும் அவர்கள் ரொம்ப செவனை செஞ்சுட்டு இருக்காங்க. நாம் அதை பற்றி பொருள்படுத்துறது இல்லை, ஏன்னா நமக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை கொடுத்ததும் அவர்கள் தான் அப்படிங்கிறதையும் உணராம நம்ம இருக்கிறோம். அப்ப இதை நாம் உணர்ந்து கொண்டால் மட்டும்தான், இந்த விழிப்புணர்வை பெற்றால் மட்டும்தான் நாம நம்மளால ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும். நாம எவ்வளவு நாள் சுயநலமா இருக்கோமோ அவ்வளவு நாளும் இப்படிதான் இருப்போம். நான் உங்க சுயநலம் சொல்றத உங்க பிள்ளைகளுக்காக கூட யோசிக்காம இருக்கிறது தான். அடுத்த தலைமுறைங்கிறது உங்களுடைய வருங்கால தலைமுறை, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர குழந்தைகள். அவங்க இந்த பூமியில சுத்தமான தண்ணி குடிக்கணும், அவங்க இந்த பூமியில நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உண்மையாவே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கின்ற ஒரு தலைவனை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். இவ்வளவு நாள் போனது போயிடுச்சு, ஆனா இதுக்கப்புறமாவது மிச்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்க சரியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கு. உண்மையாகவே சேகுவேரா போற்றத்தக்க கூடிய மனிதர், ஒரு புரட்சியாளர். அநீதிகள் எல்லாம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் என் கால்கள் நடக்கும்னு சொன்ன உன்னதமான புரட்சியாளர். அவரை போய் இங்க இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினோட ஒப்பிடுறீங்களே மக்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அது விமர்சனமான ஒரு கருத்தாக இருந்தாலும் சேப்பாக்கம் சேகுவேரான்லாம் தயவு செஞ்சு இன்னொரு தடவை சொல்லிடாதீங்க, என் மனசே வலிக்குது, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க. அதனால் இங்க உண்மையாகவே நம்மளுக்கு நம்மை சுற்றி அநீதிகள் கட்டமைக்கப்படுது. இன்னைக்கு நம்மளை சுத்தி நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே வந்து ஒரு விழிப்புணர்வு பெறுங்க, ஒரு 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 சுயநினைவுக்கு வாங்க. நம்மளுடைய பிரச்சனை என்பது நம்ம வீட்டு பிரச்சனை மட்டும் இல்ல, நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம் நாட்டு பிரச்சனையும் சேர்த்து பாருங்க. ஒரு குழந்தைக்கு என்னென்னமோ சொல்லி வளர்க்கணும், மாரல் எத்திக்ஸ் சொல்லி வளர்க்கிறோம், அவங்களுக்கான படிப்பு எல்லாத்தையும் சொல்லி வளர்க்கிறோம். அதே மாதிரி பொது சிந்தனையும் சேர்த்து சொல்லி கொடுத்து வளங்க. அவங்களுக்கு ஒரு பொது இந்த சமூகத்தின் மீது ஒரு அக்கறையை ஏற்படுத்தி வளங்க. அப்பதான் இந்த சமூகம் நல்லா இருக்கும். ஒரு காலத்துல நல்லா தான் இருந்துச்சு, இன்னைக்கு இன்னைக்கு இப்படி மாறி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு இந்த கயவர்களால இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு அடிமைப்பட்ட மக்களாக மாறி இருக்கோம். நாம அடிமைகள் என்று உணராத வரைக்கும் நாம இந்த மாதிரி வதைப்பட்டு கொண்டுதான் இருப்போம். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு அவல நிலையில தான் இருப்போம். நம்ம எல்லாருக்கும் சுமை இருக்கு. இந்த சுமைகளுக்கு மத்தியில நாம ஒரு நல்ல சமூகத்தை அமைக்கணும்ங்கிற இந்த ஒரே ஒரு சின்ன வரலாற்று கடமையை நீங்க எல்லாருமே சரியான முறையில ஆற்றணும். நமக்கு இருக்க ஒரே ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயம் நம்மளால நம்மளுக்கான இந்த உரிமை மட்டும்தான். அந்த உரிமை இந்த ஜனநாயக கடமை மூலியமா நம்ம ஆற்றுறோம். அது என்ன? இந்த வாக்கு. அப்ப இந்த வாக்கை நம்ம சரியாக பயன்படுத்தினோம் என்றால் மட்டும்தான் நமக்காக இல்லைனாலும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை சிறப்பாக வாழும் என்பதை நன்கு மனதில் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தங்கமான வேட்பாளர் அண்ணன் கார்த்திகேயன், மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை போடுங்க. சின்னம் நாளைக்கு தெரிவிச்சிருவாங்க. உறுதியா உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்னன்னு தெரிஞ்சிரும். அந்த சின்னத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் உங்களுக்காக உளமாற போராடி இறுதி வரைக்கும் இருப்பார் அப்படிங்கிறத நானே தைரியமா சொல்லுவேன் அவர் சொல்றதுக்கு முன்னாடி. ஏன்னா அவ்வளவு எனக்கு அண்ணனை தெரியும். அவ்வளவு நேர்மையானவர், அவரு அவ்வளவு பண்பு பண்பானவர். அவர் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் நல்ல யோசித்து ஆழமாக திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நபர். கண்டிப்பாக இந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு நல்ல சேவையை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் அதை நன்கு உணர்வீர்கள் என்று நம்புகிறேன். உறுதியாக வாய்ப்பளிங்கள். ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள். இந்த மாற்றத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி நன்றி.